அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. மிக சிறப்பாக அற்புதமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெட்ஜன் டிவி நேயர்கள் அனைவருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் நம்மளுடைய விஷயங்கள் எடுத்து சொல்லும் பொழுது உங்களுடைய ஆதரவு, நிறைய விஷயங்கள் வந்து நீங்க கொஸ்டின்ஸ் கேட்கறது எல்லாமே நமக்கு நேரம் போதாது, குறைபாடு தான். இருப்பினும் நிறைய நேயர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்ப செப்டம்பர் மாதம் ஆங்கில மாதத்துடைய பலாபலன்கள் மேசம் முதல் மீனம் வரை சொல்ல போறோம். மகாலயபட்ச அமாவாசை, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறத ஆவணி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல செப்டம்பர் மாதம் அப்படிங்கும் பொழுது கிரக கோச்சார நிலைப்பாடுகள் 12 பாவக கட்டத்துல என்ன இருக்கு, என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அடைய போகுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய தசாபுத்தி அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுதா, உங்க ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு. இப்ப கோச்சார கிரகம் வந்து சனி பகவான் மீனத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாமே வந்து திருக்கணிதப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சோ உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அமைப்புக்கும் இந்த கிரகங்கள் கோச்சார கிரகங்கள் வந்து திரிகோண பாவகத்துல இருக்கா அல்லது கேந்திர பாவகத்துல இருக்கா, எந்த கிரக சேர்க்கையில வந்து சேருது, இதெல்லாம் நம்ம வந்து முழுமையா பார்த்துதான் முழு ஜாதக பலனையும் நம்ம சொல்லணும். நம்ம பாட்டுக்கு கோச்சார பலன்கள் அப்படிங்கிறத வச்சு என்னன்னா இந்த மாதம் என்ன நகர்வு, அதற்கு என்ன ராசிக்கு என்ன பலன், என்ன பரிகாரம், அதை நம்ம மேலோட்டமா தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஜூலை அப்படிங்கும்போது உங்களுக்கு 28ஆம் தேதியில இருந்து இந்த செப்டம்பர் 13ஆம் தேதி செவ்வாய் பகவான் சிம்மத்துல இருந்தார். அவர் வந்து இப்ப கன்னிக்கு பிரவேசிச்சிருக்கார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஒவ்வொரு கிரகங்கள் மாத கோள்களாக நகரக்கூடிய அமைப்புல செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து அடுத்தது துலாமுக்கு பெயர்ச்சி அடைவார். இப்படி ஒவ்வொரு விஷயமும் வந்து அந்த கிரக ஒவ்வொரு கிரகத்துடைய அமைப்பு வருட கோள்கள் மாத கோள்கள் அப்படிங்கிற மாதிரி அமைவுல நகரும். அதே போல பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் பெயரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் 14ஆம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயரக்கூடிய அமைப்புங்க. இப்படி நீங்க ஒவ்வொரு விஷயமும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே போல அடுத்தது வந்து புதன் பகவான் செப்டம்பர் 15ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு பெயரக்கூடிய அமைப்பு. இப்ப புதன் பாத்தீங்கன்னா சிம்மத்துல வந்து சூரியன் கேது இந்த அமைப்புல இருந்தார். ஆனா எப்பயுமே சூரியனோட சேர்ந்து பயணப்படக்கூடிய ஒரே கிரகம் புதன் தான். இப்ப வந்து கன்னிக்கு வரும்போது அங்க ஆட்சி உச்சம் பெறார். மூல திரிகோணமாக இருக்கக்கூடிய அமைப்புல கிரகம் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் 16ஆம் தேதி சூரியன் கன்னிக்கு பிரவேசிக்கிறார். அப்ப சூரிய பகவான் எந்த பாவக கட்டத்துக்கு பிரவேசிக்கிறாரோ அதனை கொண்டுதான் நம்ம மாத பலன்களை எடுக்கிறோம். மிதுன ராசி நேயர்களே, ரொம்ப சிறப்பா அற்புதமா இருப்பீங்க. கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும். ஜென்மத்துல குரு இருக்கனால குழந்தைங்க எல்லாம் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனாலும் சில பேருக்கு வந்து நிறைய விரைய செலவுகள், வீடு விஷயமா இருக்கட்டும், ஒரு வண்டி விஷயமாக இருக்கட்டும், ஒரு உத்தியோக மாற்றமாக இருக்கட்டும், நிறைய பயணம் ஏற்பட்டுச்சுன்னு நிறைய பேத்துக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சோ இந்த மாசம் செப்டம்பர் மாதம் ஆங்கில மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கன்னா நல்லா இருக்கும். பயப்பட வேண்டாம். முத பயத்தை விடுங்க. எதையுமே சமாளிக்கிற குணம் இருக்கு. இயற்கையிலேயே உங்களுக்கு வந்து ஒரு புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது பெருமாள் ஆதிக்கத்தோட பிறந்த நீங்க எப்பயுமே நல்ல ஒரு அமைப்புல இருப்பீங்க. மிருகசீரிடமா இருக்கட்டும், திருவாதிரையா இருக்கட்டும், அதே போல புனர்பூச நட்சத்திரமாக இருந்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நல்லதை தான் நடக்கக்கூடிய அமைப்பு எப்பயுமே வந்து மிதுனத்துக்கு உண்டு அப்படிங்கிறத கவனத்துல எடுத்துக்கணும். குரு பகவான் வந்து நல்ல விஷயத்த கொடுத்துட்டு இருக்காரா அப்படின்னா ஆன்மீகம் சேர்ந்த விஷயம், ஆன்மீக சான்றோர்கள் ஆன்றோர்களை வந்து மீட் பண்றது, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அமைப்பு செப்டம்பர் மாதத்துல நடக்கும். 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். மனைவினாலேயோ அல்லது ஒரு பெண்ணாலேயோ ஒரு லவ்வர்ஸ்னால வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டு, பணவரவும் தரக்கூடிய அமைப்பு 2ஆம் இடத்துல கடகத்துல இருக்கிற சுக்கிர பகவான் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய அமைப்புல இருக்கு. எம்பெருமான கெட்டியா பிடிச்சுங்க. பெருமாள் வழிபாடு சிறப்பாக இருக்கும். நிறைய நீங்க இந்த ஹோம பூஜை, அதே போல கும்பாபிஷேகம் இதெல்லாம் இந்த வருஷம் நிறைய கலந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு வந்துகிட்டே இருக்கும். வாய்ப்புகளை நழுவ விடாம இந்த ஜென்ம குருவுல இருக்கும் பொழுது நீங்க நிறைய வந்து ஆன்மீகம் எந்த அளவுக்கு தொடங்குங்களோ, ஏன் இதை சொல்றேன்னு நல்லா கவனத்துல எடுத்துங்க. 7ஆம் இடம் அப்படிங்கும்போது உபயராசி காற்று ராசியான மிதுனம் உங்களுக்கு 7 என்னதுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னிங்க. அப்ப கன்னியா 7ங்க தனுஷு. தனுஷு வந்து 7ஆம் இடம். அப்ப 4 7 அப்படிங்கிறது ரொம்ப உங்களுக்கு முக்கியம். 4ஆம் இடம் அப்படிங்கும்போது குடும்பம், அதே போல வண்டி வாகனம், தாய் வழி சொந்தங்கள், தாய் அம்மாவை சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்கள் தெரிஞ்சுக்கணும். அப்ப 7ஆம் இடம் அப்படிங்கும் போது பாதகஸ்தானங்க. அந்த பாதகாதிபதியான 11ஆம் இடத்துக்கும் உடையவனான 7க்கு உடையவராக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு 7க்கும் 10க்கும் உடைய குரு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய அமைப்புல இருக்கும்போது மைனஸ் பிளஸ் ஒரு பாதகத்தை செஞ்சுட்டு என்னங்க பாதகம் செய்வாங்க, இதுவரையுமே எனக்கு செய்யலையே, அது எப்ப வேணாலும் வரலாம். ஏன்னா இன்னும் 6-7 மாசம் பயணிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப குரு வந்து இந்த பாதகாதிபதியாக இருந்து உங்களுக்கு நட்பு ரீதியாக கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டானா கொஞ்சம் நீங்க எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கக்கூடிய விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்ப ரெண்டாம் தாரமா வாக்கப்படக்கூடிய ரெண்டாம் தாரமா போகக்கூடிய அமைப்புக்கு மிதுனத்துக்குலாம் இந்த மாசம் நல்லா இருக்கு, சப்போர்ட் பண்ணுது. ஏன்னா ஆவணி மாசம் உங்களுக்கு விசேஷமான மாசமாக இருக்கு. மூன்றாம் இடத்துல புதன் கேது சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறனால இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு முயற்சியில சின்ன சின்ன தடைகள் இருக்கக்கூடியது, பத்திரம் பாண்டு, அதே மாதிரி இந்த மாதிரி விசா எடுக்கிறது, பாஸ்போர்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு தாமதத்தை, ஒரு கெடுபலனை சின்னதா கொடுக்கறது, ஒரு அலைச்சலை கொடுக்கறது, அதுக்கப்புறம் ஒரு பிளஸ்ஸ கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். குருவாக இருந்து உங்க முன்னோர்கள் யாராரு உங்களுக்கு பிளஸ்ஸிங் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் இந்த மகாலயபட்ச அமாவாசை திதி தர்ப்பணம் கொடுக்காதவங்க கண்டிப்பா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வரிசையில மிதுன ராசி நேயர்கள் அப்பாவுக்கு கொடுக்கலையா, தாத்தாவுக்கு கொடுக்கலையா, அவங்கள கொடுங்க. இந்த மாசம் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது பரணி நட்சத்திரம் அன்னைக்கு கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா அமாவாசை அன்னைக்கு கொடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட செய்யுங்க. அதுதான் முக்கியம். ஏன்னா மிதுனத்துக்கு எப்படின்னா ஏனோ தானோன்னு செய்யக்கூடிய அமைப்பு, அடிக்கடி சோம்பேறித்தனம் வர்றது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஒத்தி போடக்கூடிய குணம் உங்களுக்கு இயற்கையிலேயே உண்டு. கம்யூனிகேஷன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளோ, நட்பு வட்டாரத்துல சின்ன சின்ன பகை விஷயம்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனாலும் நீங்க சமாளிச்சு வரக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கும். புதாத்திய யோகம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கோச்சார கிரகங்களை வச்செல்லாம் நம்ம எடுக்க முடியாது. ஆனாலும் உங்களுடைய ஜாதகத்துல சூரியனோ புதனோ நல்ல ஒரு அமைப்பு. ஏன்னா புதன் உங்களுடைய ராசிநாதன். அப்ப உங்களுடைய இடத்துல சூரியன் புதன் நல்ல ஒரு அமைப்புல இருந்துச்சுன்னா நல்ல ஒரு வெற்றி, ஒரு ஜெயத்தை, ஒரு புதிய முயற்சிக்கான அமைப்புகளுக்கு வந்து படிப்படியாக அது ஒரு உயர்வை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பல விஷயங்கள் வந்து மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு இருந்தாலும் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா சிவன் வழிபாடு இந்த மாசம் எடுங்க. ரொம்ப அந்த ஆராதனை அப்படிங்கக்கூடிய விஷயம் வந்து உங்களுக்கு ஆணி திருமஞ்சனம் மாதிரி உங்களுக்கு இந்த மாசம் வரக்கூடிய திருமஞ்சனம் ரொம்ப விசேஷமானது. அதை நம்ம வந்து கண்டிப்பா திருவாதிரை நட்சத்திர சிவன் கோயில்ல வில்வம் கொடுத்து ஒரு 3 அபிஷேக பொருள், எப்படின்னா பால், தேன், பால் கிடைக்கலன்னா பன்னீர் வாங்கிக்கிங்க. ஏன்னா அபிஷேக பிரிய சிவன் அல்லவா, அதனால அவருக்கு பன்னீர், தேன், விபூதி பாக்கெட்டு வாங்கி வில்வம் கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கிங்க. அப்ப முன்ஜென்ம ஒரு பாவமோ கர்ம வினையோ உங்களுக்கு குறையக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா குரு உட்கார்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கார். அதனால குருவாகவும் குருவே துணையாகவும் ஒரு குரு மந்திரமாகவும் மந்திரமாவது நீருங்க எல்லாமே வந்து யாருன்னா ஈசன் தான். அப்ப சிவனுடைய அமைப்புல இருந்து எம்பெருமானான உங்களை வந்து இயக்கக்கூடியவரும் அவர்தான். அதனாலதான் நான் தில்லை நடராஜ பெருமாளை சிதம்பரத்துல போய் சேவிச்சுட்டு வரேன்னா கூட இந்த மாசம் நீங்க போயிட்டு வாங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனையா, அல்லது உடல்நிலை கோளாறு ஏதாவது பிரச்சனையா, அல்லது உங்களுக்கு வீட்டுல ஏதாவது குடும்ப சண்டை சச்சரவு, ஒற்றுமை இல்லை, எதுவா இருந்தாலும் மிதுன ராசிக்கு நான் சொல்லுவேன். ஏன்னா சிவனும் பெருமாளும் சூரியன் புதன் இந்த கிரக சேர்க்கைக்கு வந்து நான் வந்து எம்பெருமானும் சிவனும் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் எங்க இருக்கோ அந்த ஆலயத்துக்கு சென்று நீங்க வழிபாடு எடுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இதுலயும் ஓரை இருக்கு, எந்த நாள் போகணும்னு இருக்கு. டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, நீங்க விவரமா கேட்டுக்குங்க. ஏன்னா தசா புத்தி தான் உங்களுக்கு முழுக்க சப்போர்ட் பண்ணி பல விஷயங்கள் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக நம்ம அமைச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.